ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், குருடர் பார்வை பெறவும், ஆண்டவர் உங்களை
எடுத்து வாசி.
அனுப்புகிறார்.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
சாலமோன் வந்து இதற்கு ஒரு தந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். அவனுக்கு தெரியும், எந்த ஒரு தாயும் தன்னுடைய குழந்தை இறப்பதற்கு அனுமதிக்க மாட்டாள். உயிரோடு இருக்கிற தன் குழந்தை தனக்கு இல்லாவிட்டாலும் எங்காவது உயிரோடு இருக்க வேண்டும் என்று விரும்புவாள். ஆனால் நெஞ்சழுத்தம் உள்ள தாய், இந்த குழந்தையை கொல்லுவதற்கும் அஞ்சாத ஒரு தாய், குழந்தை செத்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கக்கூடியவள். இந்த ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு ஞானத்தை, ஒரு நீதியை வழங்க சாலமோன் முயற்சி எடுக்கிறான். அந்த அடிப்படையில் ஆளை அனுப்பி வாளை கொண்டு வா என்கிறான். இந்த ரெண்டு பேரும் குழந்தையை கேட்கிறார்கள். ஒரு குழந்தை தான் உயிரோடு இருக்கிறது. இந்த ஒரு குழந்தையை ரெண்டு பேருக்கு எப்படி எப்படி கொடுப்பது? ஒருவருக்கு உயிரோடு இருக்கிற குழந்தையை கொடுத்தால் இன்னொருவருக்கு பிரச்சனை வரும். ஆனால் அந்த உயிரோடு இருக்கிற குழந்தையை வெட்டி ரெண்டா பிரித்து ரெண்டு பேருக்கும் கொடுத்து விடுவோம் அப்படிங்கிறாரு. உடனே யாருடைய குழந்தை இறந்ததோ அந்த தாய் அதற்கு சரி சரி என்று சொல்கிறார். ஆனால் உண்மையிலேயே இறக்காத குழந்தையை வைத்திருக்கிற அந்த தாய் தன்னுடைய குழந்தை வெட்டப்பட போகிறது என்று அறிந்ததுமே உடனே என்ன சொல்லுகிறாள்? இந்த குழந்தை எனக்கு வேண்டாம், அவளிடத்திலே இருக்கட்டும், அது உயிரோடு இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் என்று சொல்லுகிறார்.
அதை வைத்துக்கொண்டு சாலமோன் எந்த தாய் தன்னுடைய குழந்தை உயிரோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாளோ அவள்தான் உண்மையான தாய் என்று அடையாளம் காட்டுகிறார்.
அவர்தான் தாய்.
எனவே சாலமோனுடைய ஞானத்திற்கு இது ஒரு முக்கியமான ஒரு மைல்கல் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
ஒரு ஒரு அருமையான அருமையான தீர்ப்பு
உம் அருமையான தீர்ப்பு. அந்த குழந்தை வெட்டாதீர்கள், அவரிடத்திலே உயிரோடு இருக்கட்டும் என்று அந்த தாய் சொன்னது அவள்தான் உண்மையான தாய் என்று கண்டுபிடிப்பதற்கான அடையாளம்.
சாலமோன்.
எனவே அந்த தீர்ப்பை சொன்ன உடனே மக்கள் எல்லாம் உண்மையிலே தங்களுடைய மன்னனை பற்றி பெருமை கொள்கிறார்கள். இந்த மன்னனால் நீதி வழங்க முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எனவே சாலமோனை ஒரு நீதியின் அரசனாக, ஞானமுள்ள அரசனாக இந்த மூன்றாம் அதிகாரம் அறிமுகப்படுத்துகிறது. எனவே மூன்றாம் அதிகாரம் முழுவதும் சாலமோனை, முதல் ரெண்டு அதிகாரங்கள் சாலமோனை ஒரு சரியான பாதையில் போவதாக காட்டவில்லை. ஆனால் மூன்றாம் அதிகாரம் மீண்டும் அவனை சரியான பாதையில் அமைத்து கொடுக்கிறது. இந்த சரியான பாதையில் தொடர்ந்து சாலமோன் செல்வாரா என்கிற ஒரு எதிர்பார்ப்பையும், அவர் நீதியுள்ள அரசராக நடப்பாரா என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியையும் நமக்கு முன்னால் வைத்து இந்த மூன்றாம் அதிகாரம் நிறைவு பெறுகிறது.
அரசர்கள் முதல் புத்தகம் மூன்றாவது அதிகாரத்தை நம்ம பார்த்தோம். இதில் சாலமோனுடைய ஞானத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதை ஆண்டவரிடம் மன்றாடியது பற்றி அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக பார்க்கும்போது அது ஞானத்தினுடைய வெளிப்பாடாக அவருடைய அரண்மனையில் நடந்த ஒரு நிகழ்வை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. தந்தையே, இதிலிருந்து இன்றைய காலகட்டத்தில் நாம் எதை எடுத்துக்கொள்ளலாம்?
அரசர்கள் முதல் புத்தகம் முதல் ரெண்டு அதிகாரங்கள் ஏறக்குறைய சாலமோனுக்கு கருப்பு பக்கங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அந்த மூன்றாவது அதிகாரம் அந்த கருப்பு பக்கங்களை எல்லாம் அப்படியே வெண்மையாக்கியது போல ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது.
ஒன்றுமே ஒன்றுமே நடக்காதது போல
ஒரு பெரிய ஞானியாக, ஞானத்தை தேடுபவனாக, அறநெறி சார்ந்தவனாக, அறநெறியை தேடுகின்றவனாக, அறத்தை வலியுறுத்துவனாக நமக்கு சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லை, இந்த சாலமோனுடைய இரண்டு சாலமோனுக்கு முன்னால் வந்த இரண்டு விலைமகளுடைய பிள்ளை எப்படி அவன் அதை சரியான தீர்வை கொடுத்தான் என்பது மட்டுமில்லை, சாலமோனை பொறுத்த மட்டில் நிறைய ஞான கதைகள் எல்லாம் உண்டு. ஒரு ராபி கூட சாலமோன் வாழ்ந்த காலத்தில் நடந்த ஒரு கதையை சொல்லுவார். அதாவது சாலமோன் வாழ்ந்த காலத்தில் வந்து காயின் சமூகத்தவர்கள், அதாவது காயின் என்பது நமக்கு தெரியும், காயின் ஆபேல், காயின் என்பவர் ஆதாம் ஏவாளுடைய மூத்த பிள்ளை.
காவினாவில்
இந்த காயினுடைய பாரம்பரியத்தில் வந்தவர்கள் சாலமோனுடைய ஆட்சி காலத்தில் வாழ்கிறார்கள். அப்போ அந்த குடும்பங்களில் ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கிறது. அவருக்கு ரெண்டு தலை, ரெண்டு தலைகள் இருக்கிறது.
ம்
அப்போ இந்த ரெண்டு தலைகள் உடையவருக்கு ஆறு குழந்தைகள் பிறக்கிறது. அந்த ஆறு குழந்தைகளில் ஒரு குழந்தைக்கு வந்து ரெண்டு தலை. அப்போ தந்தை இறந்து விடுகிறார். இந்த ரெண்டு தலை கொண்ட தந்தை இறந்து விடுகிறார். இப்போ ஆறு பிள்ளைகளும் தங்களுடைய சொத்துக்களை பங்கு போடணும். அப்போ இந்த ரெண்டு தலை கொண்ட அந்த பிள்ளை என்ன சொல்றா, நாங்கள் ரெண்டு பேர், அதனால் எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தனித்தனி பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான்.
ம்
இது வந்து மற்றவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டுகிற மறுக்கிறார்கள். மற்ற அஞ்சு பேரும் இல்லை, நீ ஒரு ஆள் தான், உனக்கு ரெண்டு தலை இருந்தாலும் நீ ஒரு ஆள் தான், அதனால் உனக்கு ரெண்டு பங்கெல்லாம் கொடுக்க முடியாது. வேணா அரசன் சாலமோன் வந்து ஞானி, அவன் சரியான நீதி வழங்கக்கூடியவன், அவன்கிட்ட போவான், அவன் நமக்கு பிரச்சனையை தீர்த்து வைக்கட்டும் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ஆறு பேரும் சாலமோன்கிட்ட போகிறாங்க. சாலமோனுக்கு இந்த பிரச்சனை சொல்லப்பட்டது. சொல்லப்பட்ட உடனே சாலமோனுக்கு என்ன செய்யணும்னு தெரியல, யோசித்து பார்க்குறான். இப்போ ஆறு பேர் இருக்கிறாங்க, அதில் ஒருத்தனுக்கு ரெண்டு தலை இருக்கிறது. இந்த ரெண்டு தலை உடையவன் ஒருவனா ரெண்டு பேரா, இதுதான் பிரச்சனை. மற்ற எல்லாரும் சொல்கிறாங்க இந்த ரெண்டு தலை உடையவன் ஒரு ஆள் தான்.
ஒரு
ஆனால் இந்த ரெண்டு தலை உடையவன் என்ன சொல்ற, நாங்கள் ஒரு ஆள் இல்லை ரெண்டு பேர்.
ரெண்டு பேர்.
இதற்கு எப்படி சாலமோன் தீர்வு கொடுக்க முடியும்? உடனே சாலமோன் என்ன பண்ணுறான், போய் வாளி நிறையா சுடுதண்ணியை கொண்டு வாடா அப்படின்னா சுடுதண்ணியை கொண்டு வரான். கொண்டு வந்து என்ன பண்ணுறான், இந்த ரெண்டு தலை உள்ள ஒரு தலையில் ஊத்துறான். ரெண்டு தலை உடையவனுடைய ஒரு தலையில் ஊத்துறான். இப்போ இந்த ரெண்டு தலை உள்ள ஒருவன் அவன் ரெண்டு பேர் அப்படின்னா ஒரு தலையில் ஊற்றும் போது இன்னொரு தலைக்கு வந்து அது பாதிப்பு வரக்கூடாது.
கண்டிப்பாக.
இப்போ என்ன நடக்குது என்றால், ஒரு தலையில் தண்ணியை ஊற்றுனோன்னு இன்னொரு தலையையும் கத்த ஆரம்பிக்குது, அழ ஆரம்பிக்குது.
அழற ஆரம்பிக்கிறது.
அப்போ சாலமோன் சொல்லுகிறான், இது வந்து ரெண்டு உயிர் அல்ல, ஒரே உயிர். ஒரு தலைக்கு பாதிப்பு ஏற்படுகிற போது அந்த உயிரில் இருக்க, அந்த தலையில் இருக்கிற எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்படுகிறது. அதனால இந்த தலை வந்து ஒரு ரெண்டு நபருக்குரிய தலை அல்ல, ஒரே நபருக்குரிய ரெண்டு தலைகள் என்று சொல்லி தீர்ப்பு வழங்குகிறார்.
ஒரு நபர் நபர்
எந்த அளவுக்கு சாலமோன் சிறப்புடைய ஞானம் பெற்றவனாக இருந்தான் என்பதற்கு இப்படி நிறைய கதைகள் எல்லாம் உண்டு. இது ஒரு கதை மட்டுமல்ல, சாலமோனை பற்றிய நிறைய பாரம்பரிய கதைகள் எல்லாம் உண்டு. அந்த அளவுக்கு அவன் ஞானத்தில் சிறப்பு மிக்கவனாக இருந்தான்.
பிளேட்டோ அருமையாக சொல்வார், உலகத்தை தத்துவ ஞானிதான் ஆட்சி புரிய வேண்டும்.
ஆட்சி செலுவ செலுத்த வேண்டும்.
Only a philosopher can rule the state. அந்த பிளேட்டோவுடைய அந்த ஸ்டேட் என்று அழைக்கப்படுகிற அவனுடைய நகரத்தில் அல்லது அவனுடைய நாட்டில் ஆட்சி நடத்துகிறவன் ஒரு தத்துவ அறிஞனாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் ஆட்சி ஆட்சி செய்ய தகுதியற்றவர்கள் என்பது பிளேட்டோவுடைய தத்துவம். இப்படிப்பட்ட தத்துவ நிறைந்த ஞானியாகத்தான் சாலமோன் இந்த மூன்றாம் அதிகாரத்திலே காட்டப்படுகிறார். அப்படி என்றால் ஞானம் என்பது வெறுமனே படிப்பு அறிவல்ல, பட்டறிவு.
பட்டறிவு.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். புத்தகங்கள் வழியாக மட்டும் ஞானத்தை பெற முடியாது, அனுபவத்தின் வழியாக ஞானத்தை பெற வேண்டும். சாலமோனை பொறுத்த மட்டில் அவனுக்கு இந்த பட்டறிவு நிறைய உண்டு. அவன் இங்கே கேட்டது கூட ஞானத்தை கொடு என்று கேட்கிறான். எனக்கு வந்து உன் பொன்னும் பொருள் வேண்டாம், எனக்கு வந்து ஞானத்தை மட்டும் கொடு.
ஆம்,
ஞானம் என்றால் ஞானமுள்ள இதயத்தை கொடு அப்படின்னு கேட்கிறான். அப்ப இதயம் என்றால் உணர்வு, உணரக்கூடியது. முதல் ரெண்டு அதிகாரத்தில் அப்படிப்பட்ட உணர்வு நிலைகள் இல்லாவிட்டாலும் இந்த மூன்றாவது அதிகாரத்திலே அவனுக்கு ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்க வேண்டும்.
இல்லவே இல்லை.
ஒருவேளை இந்த ரெண்டு அதிகாரங்களும் அவனுக்கு இன்னொரு வகையான ஒரு பாதையை காட்டியிருக்க வேண்டும். அதனால அவன் பட்டறிந்திருக்கிறான்.
கண்டிப்பாக
அந்த பட்டு அனுபவத்தின் வழியாக ஒரு புதிய பாதை அவனுக்கு திறந்திருக்கலாம். புதிய பாதையை நோக்கி அவன் அடியெடுத்து வைத்திருக்கலாம். அந்த அடிப்படையில் தான் அவன் இப்பொழுது ஞானம் மிகுந்தவனாக இருக்கிறான், ஞானத்தை தேடுகிறான். எனவே இந்த ஞானம்தான் இனி சாலமோனை வழிநடத்த வேண்டும், அவன் என்ன காரியங்களை செய்தாலும். இது சாலமோனுக்கு மட்டும் பொருத்தமல்ல, இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா தலைவர்களுக்கும் அது பொருந்தும். தவறு செய்யக்கூடிய இயல்பு. ஆனால் தவறு செய்கின்ற போது அதை திருத்தி கொண்டு மீண்டும் ஞானம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதற்கு இந்த சாலமோன் நல்ல ஒரு உதாரணம்.
மனிதன்
அவன் இறுதியில ஞானத்தை தேடுகிறான். எல்லாவற்றை எல்லா தவறுகளும் செய்து முடித்த பிறகு அவனுக்கு மீண்டும் ஒரு சிந்தனை பிறந்திருக்கிறது, புதிய காற்று வீசுகிறது. அந்த புதிய காற்று ஞானம் நிறைந்த காற்றாக இருக்கிறது. அப்படித்தான் தலைவர்கள், எல்லா தலைவர்களும் இருக்க வேண்டும். அது எந்த தலைவனாக, அரசியல் தலைவனாக இருந்தாலும் சரி, சமய தலைவனாக இருந்தாலும் சரி, சமூக தலைவனாக இருந்தாலும் சரி, அவனிடத்திலே மிக மிக முக்கியமாக இருக்க வேண்டியது பட்டறிவு.
பட்டறிவு.
அந்த பட்டறிவினால் ஏற்படுகின்ற ஞானம். ஞானத்தை வந்து நம்ம தமிழில் அறிவுன்னெலாம் சொல்ல முடியாது.
கண்டிப்பாக
அறிவு என்பது ஞானத்திற்கு இணை அல்ல. அதனால தான் மொழிபெயர்ப்பில் கூட ஞானம் என்று தான் சொல்லுகிறார்கள். அது வடமொழியாக இருந்தால் கூட ஞானம் என்பது மொழிபெயர்க்க இயலாதது. அது எல்லா அறிவையும் உள்ளடக்கியது. வெறும் அறிவு என்பது நாலெட்ஜ். நாலேஜை வந்து ஞானத்தோடு நான் ஒப்பிட முடியாது. விஸ்டம் என்பது அது தனிப்பட்ட சிந்தனை, அது எல்லாவற்றையும் உள்ளடக்குறது. படிப்பறிவையும் படிப்பறிவு அங்கே இருக்கும், பட்டறிவும் அங்கே இருக்கும், மற்றவர்கள் வழியாக நமக்கு கிடைக்கிற அறி அறவுரைகளும் அதில் இருக்கும். எனவே எல்லாம் ஒன்றிணைந்தது தான். இது வந்து ஒரு நாள் தேடல் அல்ல, வாழ்நாள் தேடல்.
வாழ்நாள் முழுவதும்
ஞானம் என்பது வாழ்நாள் தேடல். ஒரு மனிதன் வந்து வாழ்நாள் முழுவதும் இந்த ஞானத்தினுடைய தேடல்ல இருக்க வேண்டும். சாலமோன் அதற்கு ஒரு அடையாளம், அவ்வளவுதான். அவன் ஒரு அடையாளம், ஒரு அறிகுறி. ஒரு மனிதன் ஞானத்தை தேட வேண்டும் என்பதற்கான ஒரு அறிகுறி, அடையாளம் தான் சாலமோன்.
வாஞ்சையோடு அவன் கேட்பது.
எனவே தலைவர்கள், சமூக தலைவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது சமய தலைவர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஞானம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த மூன்றாம் அதிகாரம் நமக்கு சுட்டி காட்டுகின்ற அழுத்தமான கருத்து. ஆனால் இதுதான் இன்றைக்கு தலைவர்களிடத்திலே குறைவாக இருக்கிறது.
பட்டறிவு குறைவாக இருக்கு.
இந்த பட்டறிவும் இந்த ஞானம் ஞானம் நிறைந்த சிந்தனைகளும் குறைவாக இருக்கிறது. ஏசாயா புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம், ஏசாயா புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ரொம்ப அழகாக வரப்போகிற மெசியா எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்பதற்கு ரொம்ப அழகான ஒரு சிந்தனையை கொடுக்கிறது. அவர் யாரு, அந்த மெசியா யாரு அப்படிங்கிறதுக்கு ஒன்பதாம் அதிகாரம் ரொம்ப அழகான ஒரு விளக்கத்தை சொல்லுகிறது. ஏசாயா புத்தகம்
ஒன்பதாம் அதிகாரம்.
ஒன்பதாம் அதிகாரம். எனில் ஒரு குழந்தை பிறந்துள்ளது,
ஏனெனில் ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளது, ஒரு மகன் நமக்கு தரப்பட்டுள்ளார், ஆட்சி பொறுப்பு அவரது தோள் மேல் இருக்கும், அவரது திருப்பெயரோ வியத்தகு ஆலோசகர், வலிமை மிகு இறைவன் என்று
வியத்தகு ஆலோசகர், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் அரசர்.
அரசர்,
ஒரு தலைவன், ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அடையாளம் இதுதான். அவர் எப்படிப்பட்ட குணம் கொண்டவராக இருக்க வேண்டும். ஒருவன் ஞானம் நிறைந்தவன் என்று சொல்ல வேண்டும் என்றால் அவன் யார்? அவன் வியத்தகு ஆலோசகன், வலிமை மிகு இறைவன், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் அரசன்.
அமைதியின் அரசர்.
இவன் தான் ஞானி. ஏசாயா புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
ஆறாவது.
இதை வந்து நாம கிறிஸ்து பிறப்பு அன்றைக்கு இரவு திருப்பலியில் இந்த வாசகத்தை வாசிக்கிறோம்.
ஆமா,
அவர் பிறக்கப் போகின்ற மெசியா இத்தகைய குணநலன்கள் கொண்டவராக இருக்கிறார் என்பதுதான் அதனுடைய பொருள். ஞானம் நிறைந்தவர். பிறக்கப் போகிற குழந்தை ஒரு ஞானி. அந்த ஞானி எப்படிப்பட்டவர்? வியத்தகு ஆலோசகர், வலிமை மிகு இறைவன், இன்னுமுள்ள தந்தை, அமைதியின் அரசர்.
வியத்தகு ஆலோசகர், வலிமைமிகு இறைவன், என்றும் உள்ள தந்தை, அமைதியின் அரசர்.
இப்படிப்பட்ட தலைவன் இருந்தால் அவன் உண்மையிலே ஞானி.
நன்றி தந்தையே. இந்த மூன்றாம் அதிகாரத்தினுடைய சிந்தனையில் எப்படி ஒரு தலைவர் இருக்க வேண்டும் சமூகத்தில் இன்றைய காலகட்டத்தில் அழகாக சொன்னீங்க. மிக்க நன்றி தந்தையே.
அரசர்கள் ஆகமம் முதல் நூல், அதிகாரம் மூன்று. பின்னர் சாலமோன் எகிப்து மன்னனான பார்வோனின் மகளை மணந்து பார்வோனுடன் உடன்பாடு செய்து கொண்டார். மேலும் தம் அரண்மனை, ஆண்டவர் இல்லம், எருசலேமின் சுற்றுமதில் ஆகியவற்றை கட்டி முடிக்கும் வரை அவளை தாவீதின் நகரில் தங்கியிருக்கச் செய்தார். அந்நாள் வரை ஆண்டவரின் பெயருக்கு கோவில் எழுப்பப்படவில்லை. எனவே மக்கள் தொழுகை மேடுகளில் பலியிட்டு வந்தார்கள். ஆண்டவர் மீது சாலமோன் அன்பு கொண்டு தம் தந்தையான தாவீது விதித்த நியமங்களின்படி நடந்து வந்தார். ஆனால் அவரும் தொழுகை மேடுகளில் பலியிட்டு தூபம் காட்டி வந்தார். ஒரு நாள் அரசர் பலி செலுத்துமாறு கிபையோனுக்கு சென்றார். அங்கேதான் மிக முக்கியமான தொழுகை மேடு இருந்தது. அங்கிருந்த பலிபீடத்தின் மேல்தான் சாலமோன் ஆயிரம் எரிபலிகளை செலுத்தியிருந்தார். அன்றிரவு கிபையோனில் ஆண்டவர் சாலமோனுக்கு கனவில் தோன்றினார். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கடவுள் கேட்டார். அதற்கு சாலமோன், உம் அடியாராகிய என் தந்தை தாவீது உமது பார்வையில் உண்மையுடனும் நீதியுடனும் நேரிய உள்ளத்துடனும் நடந்து கொண்டார். அதனால் நீர் அவருக்கு பேரன்பு காட்டினீர். அந்த பேரன்பை அவருக்கு என்றும் காட்டி வந்து இன்று அவரது அரியணையில் வீற்றிருக்கும் மகனை அவருக்கு தந்தீர். என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் அடியேனை என் தந்தை தாவீதுக்கு பதிலாக அரசனாக்கியுள்ளீர். நான் செய்வதறியாத சிறு பிள்ளை. இதோ உமக்கென நீர் தெரிந்து கொண்ட திரளான மக்களிடையே அடியேன் இருக்கிறேன். அவர்கள் எண்ணி கணிக்க முடியாத மாபெரும் தொகையினர்.
எனவே உம் மக்களுக்கு நீதி வழங்கவும் நன்மை தீமை பகுத்தறியவும் தேவையான ஞானம் நிறைந்த உள்ளத்தை அடியேனுக்கு தந்தருளும். இல்லாவிடில் உமக்குரிய இம்மாபெரும் மக்களினத்திற்கு நீதி வழங்க யாரால் இயலும் என்று கேட்டார். சாலமோன் இவ்வாறு கேட்டது ஆண்டவருக்கு உகந்ததாயிருந்தது. கடவுள் அவரிடம், நீடிய ஆயுளையோ செல்வத்தையோ நீ கேட்கவில்லை, உன் எதிரிகளின் சாவையும் நீ விரும்பவில்லை. மாறாக நீதி வழங்க தேவையான ஞானத்தை மட்டுமே கேட்டிருக்கிறாய். இதோ நான் இப்பொழுது நீ கேட்டபடியே செய்கிறேன். உனக்கு நிகராக உனக்கு முன்னே எவரும் இருந்ததில்லை, உனக்கு பின்னே இருக்கப் போவதும் இல்லை. அந்த அளவுக்கு ஞானமும் பகுத்தறிவும் நிறைந்த உள்ளத்தை உனக்கு வழங்குகிறேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் உனக்கு தருவேன். ஆகையால் உன் வாழ்நாள் முழுவதிலும் உனக்கு இணையான அரசன் எவனும் இரான். மேலும் உன் தந்தை தாவீதை போல் நீயும் என் வழிகளில் நடந்து என் நியமங்களையும் விதிமுறைகளையும் கடைபிடித்து வந்தால் உனக்கு நீண்ட ஆயுளையும் வழங்குவேன் என்றார். சாலமோன் கனவினின்று விழித்தெழுந்தார். பின்னர் எருசலேமுக்கு புறப்பட்டுச் சென்று ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையின் முன் நின்று எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தினார். பின் தம் அலுவலர் அனைவருக்கும் பெரும் விருந்து அளித்தார். ஒரு நாள் இரு விலை மாதர் அரசர் முன்னிலையில் வந்து நின்றனர். அவர்களுள் ஒருத்தி, என் தலைவரே, இந்த பெண்ணும் நானும் ஒரே வீட்டில் குடியிருக்கிறோம். அந்த வீட்டில் அவள் என்னுடன் இருந்தபோது நான் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தேன். என் குழந்தை பிறந்து மூன்று நாள் ஆன பின் அவளும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த வீட்டில் எங்கள் இருவரை தவிர வேறு யாரும் இல்லை. இவள் இரவில் தூங்கும்போது தன் மகன் மீது புரண்டு விட்டதால் அவன் இறந்து போனான். அவள் நள்ளிரவில் எழுந்து, உம் பணிப்பெண் ஆகிய நான் தூங்கிக் கொண்டிருக்கையில் என் அருகில் கிடந்த என் மகனை எடுத்து தன் நெஞ்சருகில் வைத்துக் கொண்டு இறந்துவிட்ட தன் மகனை என் நெஞ்சருகில் கிடத்திவிட்டாள். விடியற்காலையில் பிள்ளைக்கு பால் கொடுக்க நான் எழுந்தபோது, ஐயோ, அது செத்து கிடந்தது. சற்று விடிந்த பின் பிள்ளையை உற்று பார்த்தபோது அது நான் பெற்ற பிள்ளை அல்ல என்று கண்டேன் என்றாள்.
இதை கேட்ட மற்றவளோ, இல்லை, உயிரோடு இருப்பதே என் பிள்ளை, செத்துப்போனது உன் பிள்ளை என்றாள். முதல் பெண்ணோ, இல்லை, செத்த பிள்ளைதான் உன்னுடையது, உயிரோடு இருக்கும் பிள்ளை என்னுடையது என்றாள். இவ்வாறு அரசர் முன் அவர்கள் வாதாடினர். அப்பொழுது அரசர், என்ன இது? ஒருத்தி உயிரோடு இருக்கிற இவன் என் மகன், செத்துவிட்டவன் உன் மகன் என்கிறாள். மற்றவளோ, இல்லை, செத்துவிட்டவன் உன் மகன், உயிரோடு இருக்கிறவன் என் மகன் என்கிறாள் என்றார். பின்னர் அரசர், ஒரு வாளை கொண்டு வாருங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் அரசரிடம் ஒரு வாள் கொண்டு வந்தனர். பிறகு அரசர் உயிரோடு இருக்கும் குழந்தையை இரண்டாக வெட்டி ஒரு பாதியை ஒருத்தியிடமும் மறுபாதியை மற்றொருத்தியிடமும் கொடுங்கள் என்றார். உடனே உயிரோடிருந்த பிள்ளையின் தாய் தன் மகனுக்காக நெஞ்சம் பதறி அரசரிடம், வேண்டாம் என் தலைவரே, கொல்ல வேண்டாம், உயிரோடிருக்கும் குழந்தையை அவளிடமே கொடுத்து விடுங்கள் என்று வேண்டினாள். மற்றவளோ, அது எனக்கும் வேண்டாம் உனக்கும் வேண்டாம், அதை இரண்டாக வெட்டுங்கள் என்றாள். உடனே அரசர், உயிரோடிருக்கும் அந்த குழந்தையை கொல்ல வேண்டாம், முதல் பெண்ணிடமே கொடுங்கள், அவள்தான் அதன் தாய் என்று முடிவு கூறினார். அரசர் அளித்த தீர்ப்பை பற்றி இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் கேள்விப்பட்டனர். நீதி தீர்ப்பு வழங்குவதற்கென கடவுள் அருளிய ஞானம் அவரிடம் உள்ளது என்று கண்டு அவருக்கு அஞ்சி நடந்தனர்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. சாலமோன் தன்னுடைய ஆட்சி பகுதியை தாண்டி பல நாடுகளை தன்னுடைய அதிகாரத்துக்குள் கொண்டு வந்தான். சாலமோன் கொண்டு வந்தான் என்பதை விட தாவீதை கொண்டு வந்தான்.
தாவீது
இப்போ சாலமோன் அதை தொடர்ந்து நடத்துகிறான். அப்படிதான் நம்ம பேசணும்.
தக்க வைத்து.
அதனால இது எம்டி டெக்ஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, மசோரிட்டிக் டெக்ஸ்ட். அதைத்தான் நாம் வந்து எபிரேய விவிலியம் என்று அழைக்கிறோம். அது மட்டும் இல்லை, தானாக் என்று அதனுடைய அமைப்பு முறையை அடிப்படையாக வச்சு தோரா, நபீம், கெட்டுவீம்.